Hello friends, welcome to Saratha'win Kitchen. இன்றைக்கி சீக்கிரமாக வெள்ளை முடி வருது இல்லையா சின்ன பிள்ளைங்களுக்கு, அதை கட்டுப்படுத்துறது எப்படின்னா வெள்ளை முடிக்கு ஒரு சொல்யூஷன் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி கருமையாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு மருதாணியை பறித்து நல்லா தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். மருதாணி தலைக்கு போடுறதுக்கு முன்னாடி தலையை நல்லா நம்ம தலைக்கு குளிச்சிருக்கணும், சுத்தமாக எண்ணெய் பசை இருக்கக்கூடாது, தலையில் அழுக்கு இருக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மரு மருதாணியை நல்லா கழுவி எடுத்துடணும். ஏன்னா மருதாணியில் குப்பை அழுக்கு எல்லாமே இருக்கும், அதை நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும். இப்போ மருதாணியை கழுவி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வேப்பிலை நல்லா கொழுந்தா ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும் இதெல்லாம். இப்போ வேப்பிலை எதுக்கு போடுறோம் அப்படின்னா தலையில் சின்னதாக புழு வெட்டு அது மாதிரியோ பொடுகு இருந்ததுனாலும் அதை கண்ட்ரோல் பண்ணும். கருவேப்பிலை கொஞ்சம் அயன் கண்டென்ட் கொடுக்கும், அதுக்கு தான். அடுத்து ஒரு பெரிய நெல்லிக்காய், இதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து வெள்ளை முடி கண்டிப்பாக சீக்கிரமாக சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போல்லாம் வெள்ளை முடி வந்துடுது இல்லையா, வெள்ளை முடியை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது முடி கொஞ்சம் ரொம்ப கொட்டியிருக்கு அப்படின்னாலும் அதுக்கும் நல்ல சொல்யூஷன் தான் இது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சுட்டு ஹேர் டையோ அல்லது கெமிக்கல் சாராத நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி போட்டுக்கலாம். தலைக்கும் நல்ல குளிர்ச்சி. அலர்ஜி இருக்கிறவங்க, சளி பிடிக்கும், தலைவலி இருக்கிறவங்கிறவங்க மட்டும் இதை யூஸ் பண்ண வேணாம். நெல்லிக்காய் நல்லா சின்னதாக மிக்சியில் அரைக்கிற அளவு கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். அடுத்து எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன் ஒன்று, அது சாறு புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் தயிர், டீ தூள் டிக்கேஷனுக்கு. இது நல்லா அரைச்சிக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட முடியாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு அரைச்சிட்டதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன் அப்பயே புழிஞ்சு விடக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அது அரைக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குமே அப்படிங்கிறதுனால தான். இல்லைன்னா எல்லாத்தையும் ஒட்டுக்கா கூட போட்டு அரைச்சிக்கலாம். லெமனை கட் பண்ணி அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம், கொட்டை போட வேண்டாம். ஒரு லெமனை புழிஞ்சி ஜூஸ் எடுத்தாச்சு. ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே ஒரு செகண்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து டீ தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டிக்கேஷன் எடுத்துக்கலாம். சர்க்கரையெல்லாம் எதுவும் போடக்கூடாது, வெறும் தூள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டிக்கேஷன் மட்டும் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. என்ன கொஞ்சம் தானே தண்ணி விட்டுருக்கோம், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா தான் கரெக்டாக அந்த டிகேஷன் மட்டும் இறங்கும். பாருங்கள், நல்லா டிகேஷன் இறங்கிட்டுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக போதும், ஏன்னா ஏற்கனவே லெமன் விட்டுருக்கோம் டீ டிகேஷனு. அப்புறம் தயிர் விடுவோம். ரொம்ப இதெல்லாம் அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம தயிரில் போட்டோம்னா நல்லா உழுதுட்ருக்கும். அதனால கொஞ்சமாக போட்டால் போதும். இதையும் ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக டிகேஷன்லாம் ஊற்றி அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா கொல கொலன்னு ஆகிடும். நல்லா பேக் போடுற அளவுக்கு டைட்டாக தான் இருக்கணும். பாருங்க, இது போல் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே இது பேக் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. அதனால் இவ்வளோ தயிர் போட்டால் போதும். நல்லா அரைச்சிட்டு ஃபைனலாக தயிர் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. எவ்வளோ நல்லா நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பேக் பண்ணிவிட்டு தலையை வாஷ் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் அவ்வளோ நைஸாக அரைக்கிறது. அப்புறம் எல்லா முடியிலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால தான் இவ்வளோ நைஸாக அரைக்கிறது. நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது வந்து கம்மியாக வெள்ளை முடி இருக்கிறாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இப்போலாம் டக்கு டக்குன்னு வெள்ளை முடி வந்துடுது இல்லையா, அவங்க வந்து அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ இது வந்து இரும்பு வட்டை சட்டியில் ஒரு இருபது நிமிஷமாவது நல்லா போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுட்டு அப்புறம் தலைமுடியில் போடணும். அப்படியே டைரெக்டாக போட்டுட்டிங்க அப்படின்னா கருப்பு முடியும் சேர்ந்து ப்ரௌன் முடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில தலை எல்லா முடியும் ப்ரௌனாக தெரியும். ஏன்னா இது அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுனால தான் இரும்பு வட்டை சட்டியில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து தான் அப்ளை பண்ணணும். இப்போது இந்த மருதாணியை தலையில் போட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா பேக் பண்ணி வச்சுட்டு இருந்துட்டு அப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் தலையை அலசிடுங்க. இது வந்து கொஞ்சமாக வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு, அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு இது தலையில் போட்டு அலசிட்டு தலைமுடி நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் அவரிப்பொடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ அவரிப்பொடி எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். நாட்டு மருந்து கடையில் அவரிப்பொடின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நமக்கு வெள்ளை முடி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த அளவு மிக்ஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும்.
இதுக்கு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கலாம். நல்லா கை தொடுற அளவு தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப சுடவும் கூடாது, வார்மாகவும் இருக்கக்கூடாது. அந்த ஹீட்டில் பேக் பண்ணுற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிலே கலர் சேஞ்ச் ஆகும். போல் நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எந்த இடத்துல வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் போட்டுக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டுது. இதை அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் போதும். இதையும் வாமாக குளிக்கணும். நம்ம மருதாணி போட்டுட்டு ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. மருதாணி போட்டுட்டு வெறும் ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவரிப்பொடி போடணும். அவரிப்பொடி போட்டு வார்ம் வாட்டரில் ஷாம்பு போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இதோட ப்ராசஸ்ஸு. கண்டிப்பாக இது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான். இதனால் இருக்கிற வெள்ளை முடியெல்லாம் கருப்பாகாது. நம்ம ஒரு பாஞ்சு நாளுக்கு ஒரு முறை மருதாணி போட்டுட்டு அவரிப்பொடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம டை கடையில் வாங்கி கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் நம்மளாம் தயார் பண்ணிக்கிற ஒரு சொல்யூஷன் ரொம்ப பெஸ்ட்டாக. முடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் நாமளும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க முடியுது இதனால். அதனால் இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரி, உங்களுக்கு ஷேர் பண்ணால் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.